நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
இன்று சர்வதேச அன்னையர் தினம். மனநலம் பாதிக்கப்பட்டவரால் பறிபோன உயிர். இந்த ஆண்டு 8000க்கும் மேற்பட்ட தானசாலைகள் பதிவு. ஒற்றுமையை ஏற்படுத்துவது காலச்சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். டீச்சர் அம்மாவை கைது செய்யுமாறு உத்தரவு. நல்லாசிரியர் சமூகத்தை காக்க வேண்டும், மனோ கணேசன் வலியுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள். இன்று மே மாதம் 11ஆம் திகதி உலகம் முழுவதும் அன்னையர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இலங்கையிலும் இந்த சிறப்பு வாய்ந்த நாள் மிகுந்த உணர்வுபூர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடப்படுகின்றது. இலங்கையில் அன்னையர் தின கொண்டாட்டங்கள் பலவிதமாக அரங்கேறுகின்றன. பிள்ளைகள் தங்கள் அன்னையருக்கு பரிசுகள் வழங்கி இனிப்புகள் ஊட்டி தங்கள் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்துகின்றனர். பலர் தங்கள் அன்னையரை கோவில்களுக்கு அழைத்துச் சென்று ஆசி பெறுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். வீடுகளில் சிறப்பாக உணவு சமைத்து குடும்பத்தினர் ஒன்று கூடி அன்னையரை கௌரவிக்கின்றனர். மேலும் சமூக ஊடகங்களிலும் அன்னையர் தின வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. பிரபலங்கள் முதல் சாதாரண மக்கள் வரை அனைவரும் தங்கள் அன்னையரை பற்றிய நினைவுகளையும் வாழ்த்துகளையும் பகிர்ந்து கொள்கின்றனர். தொலைக்காட்சிகளும் வானொலிகளும் அன்னையரின் பெருமையை பேசும் சிறப்பு நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பியும் ஒளிபரப்பியும் வருகின்றன. வணிக நிறுவனங்களும் அன்னையர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு சலுகைகளையும் சிறப்பு விற்பனைகளையும் அறிவித்துள்ளன. பூக்கடைகள், பரிசு பொருட்கள் விற்பனை நிலையங்கள் மற்றும் உணவகங்களில் இன்று கூட்டம் அலைமோதுகிறது. அன்னையர் தினம் என்பது தாய்மையின் மகத்துவத்தையும் அன்னையின் அன்பையும் போற்றும் ஒரு முக்கியமான நாளாகும். இலங்கையில் இந்த நாள் குடும்ப உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கும் அன்னையருக்கு தங்கள் பிள்ளைகள் மீதான அன்பை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகின்றது. இந்த இனிய அன்னையர் தினத்தில் அனைத்து தாய்மார்களுக்கும் எமது செய்தி சேவையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மனநலம் பாதிக்கப்பட்டவரால் பறிபோன உயிர். நாகொடை கம்மெத்தகொடை பகுதியில் ஒருவர் கொல்லினால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று 10ஆம் தேதி பிற்பகல் நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நாகொடை கம்மத்தேகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த 83 வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தற்போதைய விசாரணையில் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். சந்தேக நபரை கைது செய்வதற்காக நாகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த ஆண்டு விசாக பூரண தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் 8000க்கும் மேற்பட்ட தானசாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதாவது இந்த விசாக பூரண தினத்தை முன்னிட்டு இலங்கை முழுவதும் 8000க்கும் மேற்பட்ட அன்னதான நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கு பதிவாகியுள்ளன. அதன்படி இதுவரை பதிவு செய்யப்பட்ட தானசாலைகளின் எண்ணிக்கை 8581 என்று பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்கொட தெரிவித்தார். குறித்த தானசாலைகள் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக மட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் விசாக பூர்ண தினத்திலும் மறுதினமும் அவை சோதனை செய்யப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் கடந்த ஆண்டு விசாக பூரணை காலப்பகுதியில் உணவு மற்றும் நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரித்ததால் இந்த ஆண்டு தானசாலைகளை சுகாதார முறையில் நடத்துமாறு சுகாதாரத்துறையை சார்ந்தவர்களால் கோரப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் பயணிக்கும் மக்களுக்கு கிடைத்த வெற்றி தமிழ் மக்கள் தேசிய பாதையிலிருந்து விலகவில்லை என்பதை உணர்த்துகின்றது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் சிங்கள இனவாதிகளுக்கு இடமில்லை என்பதை மக்கள் உணர்த்தியுள்ளனர். தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை பெறாவிட்டாலும் தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது காலத்தின் தேவை. எனவே தமிழ் தேசிய பேரவை ஆட்சி அமைக்க தமிழரசு கட்சிக்கு ஆதரவு அளிக்க தயாராக உள்ளது. தமிழரசு கட்சியையும் இணைத்து ஒற்றுமையாக பயணிக்க விரும்புவதாக அவர் மேலும் கூறினார். 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு மேலதிக வகுப்புகள் நடத்தும் பிரபல ஆசிரியையான ஹயேசிகா பெர்னாண்டோ இளைஞர் ஒருவரை தாக்கியதாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அவர் அந்த இளைஞனை உதைத்ததில் அவரது விதை பகுதி பாதிக்கப்பட்டு நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து ஹயேசிகா பெர்னாண்டோ அவர்கள் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரது கணவர் மற்றும் முகாமையாளர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் எதிர்வரும் 14ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஹயேசிகா பெர்னாண்டோவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நல்லாசிரியர் சமூகத்தை காக்க வேண்டும் என மனோ கணேசன் வலியுறுத்துகின்றார். கொழும்பு பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியில் மாணவி அம்சிகாவின் மரணம் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த சம்பவத்தால் ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்தையும் அவமானப்படுத்தக்கூடாது எனவும் கல்வி கட்டமைப்பு சிதைத்துவிடக் கூடாது எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விவகாரத்தில் கல்வி அமைச்சின் தாமதமான நடவடிக்கைகளை விமர்சித்த மனோ கணேசன் நல்லாசிரியர் சமுதாயத்தின் கண்ணியத்தை காக்க வேண்டும் என்றும் அரசியல் ஆதாயத்திற்காக இந்த விவகாரத்தை பயன்படுத்தவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.